பத்தாவது நாள் சூரிய உதயம் நெருங்க ஆயிரக்கணக்கான பேரிகைகள், தாளங்கள், சங்குகள் மற்றும் எக்காளங்களின் ஓசைகள் வானை நிரப்பின. கவசம் அணிந்து ரத்தம் படிந்த ஆயுதங்களை ஏந்தி வீரர்கள் போருக்கு வந்தனர். பாண்டவர்கள் சிகண்டியை தங்கள் படையணியின் முன்னால் தேரில் செல்ல ஏற்பாடு செய்தனர். பீமனும் அர்ஜுனனும் அவரது இரு பக்கங்களையும் பாதுகாத்தனர். அவருக்கு பின்னால் அபிமன்யுவும் திரௌபதியின் புதல்வர்களும் வந்தனர். பின்னர் அவர்களுக்கு பின்னால் விசிறி போல விரிந்து திருஷ்டித்யும்னன், சத்யகி மற்றும் சேகிதானன் தலைமையில் அனைத்து பாஞ்சாலர்களும் போரிட தயாராக நின்றனர். மற்ற பலம் வாய்ந்த ரதர்களும் மகாரதர்களும் அணியின் முக்கிய இடங்களை பாதுகாத்தனர். மகிழ்ச்சியான கர்ஜனையுடன் அவர்கள் கௌரவர்களை நோக்கி விரைந்தனர். கௌரவ படையணியின் மையத்தில் பீஷ்மர் நின்றிருந்தார். பாண்டவர்கள் அவரை குறிவைப்பார்கள் என்று துரியோதனன் அறிந்திருந்ததால் தனது சிறந்த போர் வீரர்களை அவரை சூழ்ந்து பாதுகாக்கும்படி உத்தரவிட்டான். பீஷ்மரை வீழ்த்தும் வரை தங்கள் வெற்றி நிச்சயமற்றது என்று துரியோதனன் கருதினான். துரியோதனன் தானும் தன் பாட்டனாருக்கு அருகிலேயே தங்கி பாண்டவர்களின் நகர்வுகளை கவனமாக பார்த்து கொண்டிருந்தான். இரு படைகளும் மோதிய போது படுகொலை தொடங்கியது. இதுவே தனக்கு கடைசி நாளாக இருக்கக்கூடும் என்று அறிந்த பீஷ்மர் ஒரு இறுதி மற்றும் உச்சபட்ச முயற்சியை செய்தார். தான் வீழ்ந்தால் தன்னால் முடிந்தவரை சிறப்பாக போரிட்டு வீழ வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவர் பாண்டவ படைகள் மீது இடைவிடா அம்பு நலை மழையாக பொழிந்தார். எண்ணற்ற மனிதர்களும் குதிரைகளும் யானைகளும் அவரது தாக்குதலுக்கு இலக்கான. அவர் போர்க்களத்தில் சுழன்று கொண்டிருந்த போது பீஷ்மர் எல்லா இடங்களிலும் இருப்பது போல் தோன்றியது. அவரது வலிமையைக் கண்டு அஞ்சிய ஐந்து பாண்டவர்களும் அவரை நோக்கிச் சென்றனர். அவர்கள் தங்கள் மனதில் அவரை போற்றினர். விருத்தாசுரனை தேவர்கள் கண்டது போலவே அவர்கள் மனச்சோர்வுடன் அவரை கூர்ந்து நோக்கினர். அவர் ஒரு காட்டினை தீ விழுங்குவது போல அவர்களின் படைகளை அழித்துக் கொண்டிருந்தார். பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நின்று கொண்டிருந்த சிகண்டி தனது சவாலை உரத்த குரலில் முழங்கி பீஷ்மரை நோக்கி மூன்று அம்புகளை எய்தார். அவை அவரது மார்பில் பட்டு கவசத்தை ஊடுருவின. பீஷ்மருக்கு கோபம் எழுந்தது. ஆனால் ஒரு லேசான புன்னகையுடன், ஓ சிகண்டியே, இந்த போரில் நான் உன்னை வரபோதும் தாக்க மாட்டேன். சிருஷ்டிகர்த்தா உன்னை முன்பு உருவாக்கிய அதே நபராகவே நீ இப்போதும் இருக்கிறாய். மேலும் நீ எனக்கு சமமானவன் அல்ல என்று சத்தமிட்டு கூறினார். பீஷ்மரின் இந்த வார்த்தைகளால் சிகண்டி சீற்றமடைந்தார். ஓ வலிமை வாய்ந்த வீரரே, நீர் சத்திரியர்களை அழிப்பவர். பரசுராமருடனான உமது போரை பற்றி கேள்விப்பட்டுள்ளேன். உமது ஆற்றலை நானே கண்கூடாக பார்த்திருக்கிறேன். யானினும் நான் உம்முடன் போரிடுவேன். நீர் திருப்பி போரிட்டாலும் சரி, போரிடாவிட்டாலும் சரி, நான் உம்மை போரில் கொல்வது உறுதி. ஓ பகைவர்களுக்கு துன்பம் அளிப்பவரே, இதை நிச்சயம் அறிவீராக. உம்மால் இயன்றவரை இந்த உலகை கூர்ந்து பார்த்தீராக. ஏனெனில் நீர் என்னிடமிருந்து உயிரோடு தப்பப் போவதில்லை.
சிகண்டி உடனடியாக மேலும் ஐந்து அம்புகளை எய்தார். அவை பீஷ்மரை தோள்பட்டையின் இணைப்பில் துளைத்தன. வலி தாங்க முடியாமல் முகம் சுளித்த பீஷ்மர் சிகண்டியை விட்டு விலகி அவரை சூழ்ந்திருந்த வீரர்களை தாக்கினார்.
அர்ஜுனன் சிகண்டிக்கு அருகில் வந்து, ஓ வலிமை வாய்ந்த வீரரே, பாட்டனார் மீதான உமது தாக்குதலை தொடரும். அவர் உமக்கு தீங்கு செய்ய முடியாது. அவருக்கு உதவ வரும் மற்ற வீரர்களிடமிருந்து நான் உம்மை காப்பேன். இன்று நாம் பீஷ்மரை வீழ்த்தியே ஆக வேண்டும். இல்லையேல் நம் சொந்த வீரர்களின் பழிச்சொல்லுக்கு ஆளாக நேரிடும் என்று கூறினார். சிகண்டி பீஷ்மர் தன்னுடன் போரிட வேண்டும் என்று விரும்பினார். அவர் குரு தளபதி மீது வேகமான அம்பு கூட்டங்களை எய்தார். அவரை எல்லா இடங்களிலும் தாக்கினார். ஆனால் பீஷ்மர் பதிலளிக்கவில்லை. சுற்றி வந்து பின்வாங்கிய பீஷ்மர் சிகண்டியை தவிர்த்துவிட்டு அதே நேரத்தில் பாண்டவர்கள் மீது அம்புகளை மழையாக பொழிந்தார். அவருக்கு ஒரு பெரிய யானை படை பிரிவினரும் ஆயிரக்கணக்கான தேர்ப்படை வீரர்களும் ஆதரவளித்தனர். துரியோதனன் தனிப்பட்ட முறையில் பீஷ்மரை சுற்றி தனது படைகளை அணிவகுத்து அவர் எல்லா பக்கங்களிலும் கவனமாக பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்தான். ஒரு கர்ஜனையுடன் அர்ஜுனன் போரில் பாய்ந்தார். எண்ணற்ற அம்புகளை செலுத்தி அவர் கௌரவர்களின் மத்தியில் ஒரு பாதையை உருவாக்கினார். அவர் சுற்றி வந்து தன் பின்னால் ஒரு அழிவின் தடத்தை விட்டு சென்றபோது துரியோதனன் திகிலடைந்து பீஷ்மரை அணுகினான். ஓ ஐயனே, கோபமடைந்த அர்ஜுனனால் என் படைகள் எப்படி சிதறடிக்கப்படுகின்றன என்று பாரும். ஒரு மெய்ப்பன் தன் மந்தையை தடியால் அடிப்பது போல அர்ஜுனன் தன் காண்டிபத்தால் என் படைகளை அடிக்கிறான். ஓ வலிமை வாய்ந்த வீரரே, உமது புகழ்பெற்ற சுயத்தை தவிர வேறு எந்த புகலிடத்தையும் நான் காணவில்லை. பீஷ்மர் தன் வில்லை கீழே இறக்கி துரியோதனனை பார்த்தார். ஓ மனிதர்களில் சிறந்தவனே, என் வார்த்தைகளை கேள். போர் தொடங்குவதற்கு முன்பு நான் ஒரு நாளுக்கு பத்தாயிரம் வீரர்களை கொல்வேன் என்று சபதம் செய்தேன். நான் என் சபதத்தை காப்பாற்றிவிட்டேன். இப்போது நான் ஒரு இறுதி வாக்குறுதி அளிக்கிறேன். இன்று நான் பாண்டவர்களை கொல்வேன் அல்லது அவர்கள் என்னை கொல்வார்கள். இவ்வாறு நீ எனக்கு அளித்த உணவுக்காக நான் உனக்கு கடன்பட்டிருக்கும் கடனை இந்த போரின் நடுவில் என் மண்ணுலக உடலை துறப்பதன் மூலம் தீர்ப்பேன் என்றார். வேறு வார்த்தை பேசாமல் பீஷ்மர் அங்கிருந்து நகர்ந்து பாண்டவ படைகள் மத்தியில் அம்புகளை சிதறடிக்கத் தொடங்கினார். சூரியன் தன் கதிர்களால் ஈரப்பதத்தை உறிஞ்சுவது போல தன்னை அணுகிய அனைத்து வீரர்களின் வலிமையும் பறித்தார். பத்தாயிரம் வேகமாக நகரும் யானைகளையும் சவாரி செய்பவர்களுடன் பத்தாயிரம் குதிரைகளையும் அத்துடன் முழு ஒரு லட்சம் காலாட்படை வீரர்களையும் கொன்று அவர் புகையில்லாத நெருப்பு போல போர்க்களத்தில் நின்றார். பாண்டவர்கள் அவரை காணவே முடியவில்லை. அர்ஜுனன் மீண்டும் சிகண்டியை உற்சாகப்படுத்தினார். ஓ வீரரே, பீஷ்மரை நோக்கிச் செல்லும், பயப்படாதீர்கள். என் கூர்மையான அம்புகளால் நான் அவரை அவரது தேரிலிருந்து வீழ்த்துவேன்.
சிகண்டி மீண்டும் பீஷ்மருக்கு சவால் விடுத்தார். அவரை தொடர்ந்து திருஷ்டத்யும்னன், அபிமன்யு, துருபதன் மற்றும் விராடன் வந்தனர். அர்ஜுனன், யுதிஷ்டிரன் மற்றும் இரட்டையர்கள் நகுலன், சகாதேவன் அவர்களுக்கு பக்கபலமாக நின்று தாக்குதலில் இணைந்தனர். இருப்பினும் கௌரவ வீரர்கள் அவர்கள் முன்னேறுவதை தடுத்தனர். கோபமடைந்த வீரர்களுக்கு இடையில் ஒரு பயங்கரமான மோதல் நடந்தது. அம்புகள், ஈட்டிகள், ஈட்டிகள் மற்றும் கதைகள் காற்றில் பறந்தன. ஆயுதங்களின் மோதலுடன் கலந்த வீரர்களின் அலறல்கள் தாங்க முடியாததாக இருந்தது.
சிகண்டியை முன்னால் வைத்துக்கொண்டு அர்ஜுனன் பீஷ்மரை நோக்கி ஸ்டெடிலி உறுதியாக முன்னேறினார். அவர் பாட்டனாரை நோக்கி உறுதியுடன் நகர்வதைக் கண்ட துச்சாதனன் அவர் முன் வந்தார். அவர் அம்புகளை பொழிந்து அர்ஜுனனை தடுத்தார். பயத்தை மனதிலிருந்து விலக்கி கடற்கரை கடலை எதிர்ப்பது போல அவர் பாண்டவனை எதிர்த்தார். இருவரும் முற்காலத்தில் ஸ்வர்கலோகத்தில் சந்தித்த இந்திரனும் மாயாசுரனும் சண்டையிட்டது போல போரிட்டனர். துச்சாதனன் இருபத்தைந்து அம்புகளால் அர்ஜுனனை தடுத்து பின்னர் மேலும் மூன்று அம்புகளால் கிருஷ்ணனை தாக்கினார். கிருஷ்ணன் தாக்கப்பட்டதைக் கண்டு கோபமடைந்த அர்ஜுனன் துச்சாதனன் மீது நூறு நீண்ட அம்புகளை வேகமாக செலுத்தினார். அவை அவனது கவசத்தை ஊடுருவி அவன் இரத்தத்தை குடித்து வலியால் அவனை மூச்சுவிட வைத்தன. தாமதமின்றி அவன் மூன்று அம்புகளை திருப்பிச் செலுத்தினான். அவை அர்ஜுனனின் நெற்றியில் தாக்கின. ரத்தம் அவரது முகத்தில் வழிந்த போது அர்ஜுனன் சிவந்த தாதுக்களால் கரைபடிந்த அதன் உயர்ந்த சிகரங்களை கொண்ட மேருமலையைப் போல அழகாக இருந்தார். சத்தமாகச் சிரித்த அர்ஜுனன் ஒரே நேரத்தில் சுடப்பட்ட மூன்று பிறை வடிவ அம்புகளால் துச்சாதனனின் வில்லை வெட்டினார். உடனடியாக அவர் மேலும் ஐம்பது சம்மட்டி முனை அம்புகளை பின்தொடர்ந்தார். அவை கௌரவனின் தேரை நொறுக்கின. அவனது தேர் சுக்கிலும் சிதறிய போது அர்ஜுனன் துச்சாதனன் மீது மேலும் நூறு நீண்ட அம்புகளை செலுத்தினார். தனது அமைதியை இழக்காமல் துச்சாதனன் அர்ஜுனனின் தாக்குதலை எதிர்த்து போரிட்டார். அவர் தனது அலகு முனை அம்புகளை சுட்டு அர்ஜுனனின் அம்புகளை நடுவானில் வெட்டினார். இந்த கண்கவர் சாதனையை பார்த்த அனைத்து வீரர்களும் துச்சாதனனை உற்சாகப்படுத்தினர். கௌரவ இளவரசன் ஊக்கம் பெற்றார். மேலும் இருபது அம்புகளை அர்ஜுனன் மீது ஏவினார். அவரது அம்புகளால் தாக்கப்பட்ட அர்ஜுனன் கோபத்தில் கொழுந்துவிட்டு எரிந்தார். அவர் துச்சாதனன் மீது அதிகமான அம்புகளை செலுத்தினார். இதனால் இளவரசன் ஓட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவன் உடல் முழுவதும் துளைக்கப்பட்டு முன்னூறு அடிகள் ஓடி பீஷ்மரின் தேரில் ஏறினான். இரு படைகளும் தங்கள் முக்கிய வீரர்களை தலைமையாக கொண்டு ஒரு தீவிரமான ஆயுத பரிமாற்றத்திற்காக ஒருவரை ஒருவர் எதிர்கொண்டனர். பீஷ்மருக்கு துரியோதனன், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன் மற்றும் மற்ற அனைத்து குரு வீரர்களும் ஆதரவளித்தனர். அதே சமயம் ஐந்து பாண்டவர்கள் திருஷ்டத்யும்னன், சிகண்டி, சத்யகி, அபிமன்யு மற்றும் பாண்டவ போர் வீரர்கள் ஆதரவோடு அவர்களை எதிர்த்து நின்றனர். அவர்கள் தேவர்களும் அசுரர்களும் போரிட்டது போல சண்டையிட்டனர்.
போரை பார்த்த துரோணர் தனக்கு பக்கத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தன் மகனிடம் பேசினார். என் அன்பான அஸ்வத்தாமனே, பீஷ்மரை அழிக்க அர்ஜுனன் தன்னுடைய முழு முயற்சியையும் பயன்படுத்துவார் என்று தோன்றுகிறது. சிகண்டியை அருகில் வைத்துக்கொண்டு அவர் பாட்டனாரை மீண்டும் மீண்டும் குறிவைப்பதை பார். நான் பல தீய சகுனங்களை காண்கிறேன். என் அம்புகள் என் அம்பராவிலிருந்து விழும் போல தோன்றுகிறது. அவை என் வில்லில் பொருந்த மறுக்கின்றன. என் உற்சாகம் குறைவதைப் போல நான் உணர்கிறேன். நம்மை சுற்றி ஊன் உண்ணும் பறவைகளும் மிருகங்களும் அலறுவதை கேட்கிறேன். பூமி கூட வலியால் அழுவது போல தோன்றுகிறது. சூரியன் மங்கலாகிவிட்டது. பிரகாசமான கவசம் அணிந்திருந்தாலும் நம் பக்கத்தில் உள்ள அரசர்கள் பிரகாசிக்கவில்லை. இந்த அறிகுறிகள் அனைத்தும் நம் புகழ்பெற்ற ஐயா விரைவில் வீழ்வார் என்பதை குறிக்கின்றன.
துரோணர் தன் மகனை அர்ஜுனனுக்கு சவால் விடும்படி தூண்டினார். இந்த நேரத்தில் சார்புடையவர்கள் தங்கள் சொந்த வாழ்க்கை பற்றி சிந்திக்கக்கூடாது. அன்பான மகனே, சொர்க்கத்தின் மீது உன் மனதை நிலைநிறுத்தி கர்ஜிக்கும் தனஞ்சயனை எதிர்கொள். அந்த கிரீடம் தரித்த வீரன் ஒரு புயல் கடலை உலுப்புவது போல நம் படையை உலுக்கிக் கொண்டிருக்கிறான். மனிதர்களின் அழுகுரல்களையும் அவனது நாணின் நிலையான சலசலப்பையும் கேள். விரைந்து சென்று உன் உடன் பிறந்தவனை அவன் நம் அனைவரையும் அழிப்பதற்கு முன் தடுக்க உன் முழு மூர்ச்சியையும் பயன்படுத்து. அஸ்வத்தாமன் உடனடியாக புறப்பட்டார். அவருக்கு சல்லியன், கிருபர் மற்றும் பகதத்தன் மற்றும் மேலும் ஆறு கௌரவ மகாரதர்கள் ஆதரவளித்தனர். அந்த பத்து பேரும் ஒரே திரளாக அர்ஜுனனை நோக்கி முன்னேறினர். அவர்கள் நோக்கத்தை பீமன் கண்டபோது அவர்களுக்கு சவால் விடுத்தார். அவர்கள் பத்து பேரும் தங்கள் ஆயுதங்களை வலிமை பொருந்திய பாண்டவன் மீது குறிவைத்தனர். ஆனால் அவர் அவர்களது தாக்குதலினால் அசைக்கப்படவில்லை. அவர் மகிழ்ச்சியுடன் அவர்களில் ஒவ்வொருவரையும் தனது சொந்த அம்புகளால் தாக்கினார். அந்த அம்புகள் ஒவ்வொன்றும் இந்திரனின் எரியும் ஈட்டுகளில் ஒன்றைப் போல இருந்தது. கௌரவ வீரர்கள் பீமனால் மட்டுமே முழுமையாக தடுக்கப்பட்டிருப்பதை கண்டனர். மகிழ்ச்சி கர்ஜனைகளுடன் அவர் அவர்கள் அனைவரையும் தடுத்து நிறுத்தினார். அவரை சுற்றி மற்ற போர்கள் நடந்தபோது அர்ஜுனன் பீஷ்மரின் தேரின் மீது கவனம் செலுத்தினார். சுஷர்மாவையும் அவனது சகோதரன் சித்திரசேனனையும் தாக்கிய பின் அவர் ஒரு பெண் யானைக்காக மற்றொரு யானையை நோக்கி விரையும் ஒரு யானையைப் போல பீஷ்மரை நோக்கி விரைந்தார். விரைவில் பகதத்தன் தனது யானையை அர்ஜுனனின் வழியில் நிறுத்த, ஆனால் பாண்டவன் வேகமான அம்புகளால் அதை தடுமாற செய்தார். பின்னர் சிகண்டி மீண்டும் பீஷ்மருக்கு முன் வந்தார். அவர் எண்ணற்ற அம்புகளை அவரது தேரின் மீது மழையாக பொழிந்தார். அப்போதும் பீஷ்மர் அவருடன் போரிட விரும்பவில்லை. மாறாக அவர் அமைதியாக அவரது தாக்குதலை தாங்கிக் கொண்டார். அதே சமயம் அவருக்கு ஆதரவளிக்கும் வீரர்களின் மீது தனது தாக்குதலை தொடர்ந்தார். பீஷ்மர் சிருஷ்டி முடிவில் உள்ள ருத்ரனை போல தோன்றினார். அவரது அம்புகளின் எல்லைக்குள் வந்த யாரும் தப்பவில்லை. அர்ஜுனன் மட்டுமே அவரது தாக்குதலை தாங்கி இன்னும் காயமடையாத சிகண்டியுடன் அவரை அணுக முடிந்தது.
அர்ஜுனனும் சிகண்டியும் மட்டுமே பீஷ்மரை எதிர்த்து நின்று கொண்டிருந்த போது சிகண்டி பத்து அகன்ற முனை அம்புகளால் அவரது மார்பில் துளைத்தார். பீஷ்மர் அவரை கடுமையான பார்வையால் எரிப்பது போல நோக்கினார். ஆனால் தாக்கவில்லை. அர்ஜுனனால் தூண்டப்பட்ட சிகண்டி பீஷ்மரை மேலும் மேலும் உக்கிரமாக தாக்கினார். அர்ஜுனனும் தனது பொன் சிறகு அம்புகளை பாட்டனார் மீது செலுத்தினார். பீஷ்மர் சிகண்டியின் அம்புகளை பொருட்படுத்தாமல் அர்ஜுனனுடன் மட்டுமே சண்டையிட்டார். சிகண்டியின் அம்புகள் அவரது உடலின் ஒவ்வொரு பகுதியிலும் அவரை காயப்படுத்தின. அர்ஜுனனும் சிகண்டியும் பீஷ்மரை நோக்கி தாக்குதலை தொடர்ந்த போது துஷ்யாதனன் மீண்டும் அவரை காப்பாற்ற வந்தார். கௌரவர்களால் உற்சாகப்படுத்தப்பட்ட அவர் பீஷ்மரை தாக்கிய இருவரின் அம்புகளையும் தனியொருவனாக எதிர்த்தார். மற்ற தேர்ப்படை வீரர்கள் அர்ஜுனனுக்கு ஆதரவளிக்க வந்தனர். ஆனால் துஷாதனன் அவர்களை தாக்கினார். திருதராஷ்டிரனின் இரண்டாவது மகன் தனது வலிமையை காட்டினார். இது துரியோதனனுக்கு பீஷ்மரின் பாதுகாப்பிற்காக மேலும் படைகளை அணிதிரட்ட அனுமதித்தது.
அர்ஜுனன் சீற்றமடைந்தார். அனைத்து பொறுமையையும் இழந்த அவர் இடி தாக்கியது போல துஷாதனனை தாக்கும் அம்புகளை அனுப்பினார். அவை அவனது கவசத்தை கிழித்து தரையில் விழச் செய்தன. கௌரவன் தனது தேரிலிருந்து விழுந்து பின்னர் எழுந்து ஓடினான். அப்போதும் ஒரு பெரிய கௌரவ படை பீஷ்மரை சூழ்ந்து கொள்ள வந்தது. விலங்குகளின் தோள்களை அணிந்து தடிகளையும் ஈட்டிகளையும் பிடித்திருந்த எண்ணற்ற காட்டுமிராண்டி பழங்குடியினர் அர்ஜுனனை நோக்கி விரைந்தனர். ஆயிரக்கணக்கான மற்ற வீரர்கள் தங்கள் போர்க்கூச்சல்களை இட்டு முள் ஈட்டிகளை எறிந்து விரைந்தனர். அவர்களது தாக்குதலை பொருட்படுத்தாமல் அர்ஜுனன் மாய சக்தியுடன் கூடிய எரியும் அம்புகளை அனுப்பினார். தீப்பிழம்பு முனை கொண்ட அம்புகளின் திரள்கள் காட்டுமிராண்டிகளின் அணிகள் வழியாக பரவின. அவர்கள் ஆயிரக்கணக்கில் வீழ்ந்தனர். தரையை செல்ல முடியாததாக ஆக்கினர். கொல்லப்படாதவர்கள் திரும்பி ஓடினர். அர்ஜுனன் மீண்டும் பீஷ்மரின் மீது தனது கவனத்தை திருப்பினார். அவருக்கு இப்போது துரியோதனன், கிருபர், சல்லியன் மற்றும் திருதராஷ்டிரனின் மற்ற சில மகன்கள் ஆதரவு அளித்தனர். அந்த குரு வீரர்கள் அனைவரும் தங்கள் அம்புகளை அர்ஜுனன் மீது குறிவைத்தனர். மற்ற நான்கு பாண்டவர்கள் பீஷ்மரின் பாதுகாவலர்களை தாக்கினர். பாண்டுவின் புதல்வர்கள் தங்கள் எரியும் அம்புகளை செலுத்தியதால் எண்ணற்ற கௌரவ வீரர்கள் வீழ்ந்தனர். பீஷ்மரும் அர்ஜுனனும் இரண்டு சிங்கங்களைப் போல போரிட்டனர். எதிரியின் பாதுகாப்பில் எந்த இடைவெளியும் யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இருவரும் தேவ ஆயுதங்களை ஏவினர். அவற்றை மற்றவர் சமன் செய்தார். அவர்கள் போரிடும் போது ஒருவருக்கொருவர் ஆற்றலை புகழ்ந்தனர். அர்ஜுனன் பீஷ்மரின் தேரை அம்புகளால் மூடினார். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு மற்ற பாண்டவ வீரர்கள் அர்ஜுனனுக்கு ஆதரவு அளிக்க வந்தனர். எண்ணற்ற தேர்கள் துணை இருக்க பீமன், இரட்டையர்கள் திருஷ்டியதும்னன், சாத்தியக்கி, அபிமன்யு, கடோத்கஜன் மற்றும் மற்ற முக்கிய பாண்டவ வீரர்கள் போரில் முன்னேறினர். துரியோதனனும் கௌரவர்களின் சிறந்த வீரர்களும் அவர்களை சந்தித்தனர்.
அர்ஜுனனின் தாக்குதலுக்கு அடியிலிருந்து வெளியே வந்த பீஷ்மர் தன்னை நோக்கி வந்த ஒவ்வொரு வீரரையும் தாக்கினார். ஒரே ஒரு அலகுமுனை அம்பு மூலம் அவர் விராடனின் அன்பு சகோதரன் சதானிகனை கொன்றார். பீஷ்மர் மரணத்தை விளைவிக்கும் அம்புகளை பொழிந்தார். அவை சதானிகனின் முழு தேர்ப்படை பிரிவையும் அழித்தன. அதே நேரத்தில் அவர் அர்ஜுனனின் தாக்குதலையும் மற்ற போர் வீரர்களின் தாக்குதல்களையும் தடுத்து நிறுத்தினார். குரு தளபதி நூற்றுக்கணக்கான வீரர்களுக்கு எதிராக போரிடும் போது விளையாடுவது போல தோன்றினார். அவர் தனது இளமையை திரும்ப பெற்றது போல தனது தேரின் தளத்தில் நடனமாடினார். உதிக்கும் சூரியன் மேகங்களை விரட்டுவது போல அவர் தனது சூரியனை போன்ற அம்புகளால் பாண்டவ படைகளை விரட்டினார். பீஷ்மரின் தாக்குதலால் பாதிக்கப்படாத சிகண்டி அவரது தேருக்கு மிக அருகில் சென்றார். அவ்வப்போது பீஷ்மர் அவரை இகழ்ச்சியுடன் நோக்கினார். ஆனால் அவர் தனது ஆற்றலை பாண்டவ படைகளை கொல்வதில் கவனம் செலுத்தினார். பாண்டவர்கள் இன்று அவரை கீழே வீழ்த்த முடிவு செய்து விட்டார்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர்கள் எல்லா பக்கங்களிலும் அவரை நெருக்கினர். சூரியனை மேகங்கள் மூடுவது போல
அவர்கள் அந்த கிழக்கு குருவீரரை சூழ்ந்து தங்கள் ஆயுதங்களை அவர் மீது எறிந்தனர். முள்வடிவ மற்றும் அலகுமுனை அம்புகள், போர்க்கோடாரிகள், கதைகள், சுத்தியல்கள், ஈட்டிகள், தடிகள் மற்றும் குந்தங்கள் பீஷ்மரை நோக்கி விழுந்தன. ஆனால் பீஷ்மர் புன்னகைத்தார். அவரது கவசம் உடைந்து விட்டது. அவர் பல முறை குத்தப்பட்டார். வலியை கவனிக்காமல் அவர் ஒரு வீரனின் முடிவை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து போரிட்டார். அவரது தேர் தாக்குபவர்கள் மத்தியில் சுழன்று அவர் சுழன்று எல்லா திசைகளிலும் அம்புகளை செலுத்தினார். இப்போது பீஷ்மரை தோற்கடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று உணர்ந்த அர்ஜுனன் மீண்டும் சிகண்டியை தனக்கு முன் வைத்துக்கொண்டு முன்னோக்கி விரைந்தார். ஒரு சரியான குறிக்கொண்ட அம்பு மூலம் அவர் பீஷ்மரின் வில்லை துண்டித்தார். இரு படைகளின் மகாரதர்களும் போரில் ஈடுபட்ட போது அர்ஜுனனும் சிகண்டியும் பீஷ்மரின் முன் வந்தனர். அவர்கள் இருவரும் முள்ளுடைய அம்புகளை செலுத்தி அவரை ஆழமாக துளைத்தனர். அர்ஜுனன் அவரது குதிரைகளையும் தேரோட்டியையும் கொன்று அவரது தேரை நிறுத்தினார். ஒரு பிறை வடிவ அம்பு மூலம் அவர் அவரது கொடியை கீழே வீழ்த்தினார். பீஷ்மர் தங்கமும் தந்தமும் வேலைப்பாடு செய்யப்பட்ட மற்றொரு வில்லை எடுத்தார். ஆனால் அர்ஜுனன் உடனடியாக அதை சிதைத்தார். ஒரு நொடி கூட தாமதிக்காமல் பீஷ்மர் ஒரு ஈட்டியை அர்ஜுனன் மீது எறிந்தார். ஆனால் அர்ஜுனன் ஐந்து அகன்ற முனை அம்புகளை செலுத்தி அந்த ஈட்டியை ஆறு துண்டுகளாக உடைத்தார். அவை மின்னல் கீற்றுகளைப் போல நிலத்தில் விழுந்தன. அர்ஜுனன் பீஷ்மரின் அனைத்து ஆயுதங்களையும் தடுத்தார். பீஷ்மர் கிருஷ்ணனை பார்த்தார். அவர் அர்ஜுனனின் வேகமான குதிரைகளை திறமையாக வழிநடத்தி கொண்டிருந்தார். விதி நிர்ணயித்தபடி இதுவே முடிவு என்று பீஷ்மர் அறிந்திருந்தார். கிருஷ்ணன் எதிரணியில் இருக்கும்போது அவரால் ஒரு போரில் வெல்ல முடியாது. கிருஷ்ணன் போரிடாமல் இருந்தாலும் அவரது அமைப்பே இருப்பு மட்டுமே பாண்டவர்களின் வெல்ல முடியாத தன்மையை உறுதிப்படுத்த போதுமானதாக இருந்தது.
பீஷ்மர் தனது ஆயுதங்களை கீழே இறக்கினார். அவரது அனைத்து திறமையும் வலிமையும் இப்போது பயனற்று போகும். பீஷ்மர் மரணத்தை பற்றி சிந்திக்கத் தொடங்கினார். வானத்தில் கூடியிருந்த ரிஷிகள் எட்டு வசுக்களுடன் சேர்ந்து பீஷ்மரை நோக்கி பேசினர். நீங்களும் போரை நிறுத்திவிடுமாறு நாங்கள் விரும்புகிறோம். போரிலிருந்து உங்கள் இதயத்தை விலக்கிக் கொள்ளுங்கள். இதுவே நேரம். பீஷ்மர் மட்டுமே அந்த தெய்வீக குரல்களை கேட்டார். திடீரென்று ஒரு குளிர்ந்த நறுமணமுள்ள காற்று வீசத் தொடங்கியது. தெய்வீக பேரிகைகள் முழங்கினார். வானத்திலிருந்து பூக்கள் விழுந்தன. பீஷ்மர் சிந்தனையில் நின்றபோது சிகண்டி தனது வில்லை உயர்த்தி ஒன்பது அம்புகளை செலுத்தினார். அவை அவரது மார்பில் முழுமையாக தாக்கினார். அதே நேரத்தில் அர்ஜுனன் இருபத்தி ஐந்து குறுகிய தடித்த அம்புகளை செலுத்தினார். அவை அபாரமான வலிமையுடன் பீஷ்மரை தாக்கின. அர்ஜுனன் விரைவாக மேலும் நூறு எஃகு அம்புகளை பின்தொடர்ந்தார். திகைப்படைந்த பீஷ்மர் அர்ஜுனன் மீது ஒரு இறுதி தாக்குதல் நடத்த முடிவு செய்தார். அவர் போரிட்டு வீழ வேண்டும், வேறு வழி இருக்க முடியாது.
ஒரு அம்புகளை பொழிந்து பீஷ்மர் அர்ஜுனன் மற்றும் சிகண்டி இருவரின் தாக்குதல்களையும் தடுத்தார். அர்ஜுனன் விரைவாக பீஷ்மரின் வில்லை வெட்டினார். கண்களில் வெப்பமான கண்ணீர் குத்த அவர் ஆயிரக்கணக்கான நேர் அம்புகளை செலுத்தி பீஷ்மரின் வலிமை வாய்ந்த உடலை துளைத்தார். அவை கோபமடைந்த பாம்புகள் மலைகளில் உள்ள துளைகளில் நுழைவது போல இருந்தன. அர்ஜுனனும் சிகண்டியும் ஒரே நேரத்தில் பீஷ்மர் மீது அம்புகளை செலுத்தினாலும் குருவீரன் அர்ஜுனனின் அம்புகள் மட்டுமே தன்னை கீழே வீழ்த்தும் திறன் கொண்டவையா என்று கருதினார். தன் அருகே விரைந்து வந்த துச்சதன் அவர் அழைத்தார். ஓ பாரதா, இடி மின்னல் போன்ற ஒன்றுக்கொன்று நேர்கோட்டில் வரும் இந்த அம்புகள் அர்ஜுனனுடையவை, சிகண்டியுடையவை அல்ல. ஒரு பிராமரின் கோல் அல்லது இந்திரனின் வஜ்ராயுதம் போன்ற தொடுதலை அவை கொண்டிருப்பதால் நான் அவற்றை வேறுபடுத்தி அறிய முடியும். தேவர்களால் கூட இவற்றுக்கு எதிராக நிற்க முடியாது. சீற்றமடைந்த நீண்ட கண்களை கொண்ட பாம்புகள் போல இவை என் உயிர் உறுப்புகளை துளைக்கின்றன. அர்ஜுனனால் மட்டுமே என்னை கீழே விழத்த முடியும். ஒன்றிணைந்த உலக மன்னர்கள் கூட எனக்கு துண்டம் தர முடியாது. ஒரு இறுதி உச்சவட்ட முயற்சியுடன் பீஷ்மர் ஒரு பெரிய ஈட்டியை உயர்த்தி தனது முழு பலத்துடன் அர்ஜுனன் மீது ஏறினார். அர்ஜுனன் அதை நூறு துண்டுகளாக வெட்டினார். காண்டீபத்தை முழு வட்டமாக வளைத்து அவர் தொடர்ச்சியான கோட்டில் ஒரே நேரத்தில் இருபது அம்புகளை செலுத்தினார். சிகண்டி தனக்கு நேராக இருப்பதை பார்த்த பீஷ்மர் தனது ஆயுதங்களை கீழே இறக்கினார். அர்ஜுனனின் தாக்குதலை எதிர்க்கவில்லை. அம்புகள் அலை அலையாக அவரை தாக்கின. அவரது உடலில் இரண்டு விரல் அகலத்திற்கு மேல் துளைக்கப்படாத இடமில்லை. கௌரவர்களின் அதிர்ச்சி அடைந்த கண்களுக்கு முன்பாக அவர் தனது தேரத்திலிருந்து தலைகுப்புற விழுந்தார். அவரது தலை கிழக்கு நோக்கி இருக்க அவர் அர்ஜுனனின் அம்புகளால் முழுமையாக தாங்கப்பட்டு கிடந்தார். அவரது உடலின் எந்த பகுதியும் பூமியை தொடவில்லை.
குருப்படை துயரத்தால் நிரம்பி வழிந்தது. போர்க்களம் முழுவதும் துக்க குரல்கள் ஒலித்தன. வானத்திலிருந்து ஒரு தெய்வீக குரல் முழங்கியது. சூரியன் அதன் அசுபமான தெற்கு பாதையில் இருக்கும்போது இந்த வீரன், கங்கையின் இந்த புகழ்பெற்ற மகன், தனது உடலை எப்படி விட்டு செல்ல முடியும்?
பீஷ்மர் தனது கண்களை திறந்தார். அவர் கஷ்டப்பட்டு பேசினார். ஓ பால்குனா, என் தலை எப்படி தொங்குகிறது என்று பார். எனக்கு பொருத்தமான ஒரு தலையணையை கொண்டு வா. ஓ வீரரே, இந்த செயலுக்கு நீ மட்டுமே சமமானவன். பீஷ்மரின் ஆசையை புரிந்து கொண்ட அர்ஜுனன் தனது வில்லை உயர்த்தி வேத மந்திரங்களால் சார்ஜ் செய்யப்பட்ட பல அம்புகளை செலுத்தினார். அம்புகள் பீஷ்மரின் தலைக்கு கீழே தரையில் குத்தி ஒரு தலையணையை உருவாக்கின. பீஷ்மர் புன்னகைத்தார். அவரது கைகள் முழுவதும் துளைக்கப்பட்டு அம்புகளின் மீது ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தன. ஆனால் அவர் தனது வலது கையை மணிக்கட்டிலிருந்து உயர்த்தி அர்ஜுனனை ஆசீர்வதித்தார். ஓ பாண்டுவின் மகனே, என் விருப்பத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாய். போர்க்களத்தில் வீழ்ந்த ஒரு வீரனுக்கு இதுவே பொருத்தமான தலையணை.
பீஷ்மர் சுற்றிலும் பார்த்தார். அவர் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் இருவராலும் சூழப்பட்டிருந்தார். அவர்கள் கைகூப்பி நின்று அவரது முகத்தை நோக்கினர். துரியோதனனும் அவனது சகோதரர்களும் வெட்கப்பட்டனர். அவர்கள் தங்கள் சிறந்த வீரரையும் தங்கள் படைகளின் தலைவரையும் பாதுகாக்க தவறிவிட்டனர். அந்த கிழப்பாட்டனாரும் குருவின் வழிகாட்டியும் வீழ்ந்து விட்டார். துரியோதனனின் இதயம் மனவருத்தம் ஆட்கொண்டது. இந்த போர் நடக்க வேண்டும் என்றும் பீஷ்மர் கொல்லப்பட வேண்டும் என்றும் அவனது பிடிவாதத்தால் தான் நடந்தது. கௌரவர்களின் வெட்கம் மற்றும் துயரத்தை கண்ட பீஷ்மர் அவர்களுக்கு ஆறுதல் அளித்தார். வீரர்களால் எப்போதும் தேடப்படும் முடிவை நான் அடைந்துள்ளேன். இந்த அம்பு படுக்கை எனக்கு சிறந்த இறகுகள் மற்றும் பட்டுப்படுக்கைக்கு குறைவானதல்ல. விரைவில் நான் இன்பகரமான சொர்க்க லோகங்களில் என் எப்போதும் வாழ்கின்ற மூதாதையர்களை காண்பேன். நான் ஏன் வருந்த வேண்டும்? பீஷ்மர் பேசிக் கொண்டிருந்த போது பல திறமையான மருத்துவர்கள் மூலிகைகள் மற்றும் களிம்புகளை சுமந்து வந்தனர். பீஷ்மர் பேச தனது தலையை உயர்த்தினார். அவரது கரகரப்பான குரல் ஒரு கிசுகிசுப்பை விட குறைவாடவே ஒலித்தது. ஓ பூவுலகின் மன்னர்களே, மந்திரங்கள் அறிந்த இந்த பிராமணர்களுக்கு முறையான மரியாதை செலுத்தி பின்னர் அவர்களுக்கு பரிசளித்து அவர்களை அனுப்பிவிடுங்கள். எனக்கு இனி மருத்துவர்கள் தேவையில்லை. என் முடிவு வந்துவிட்டது. நான் அதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த மருத்துவர்களால் சிகிச்சை அளிக்கப்பட நான் அனுமதிக்கப்படுவது என் கடமை அல்ல. நான் இந்த அம்புகளால் சாக விரும்புகிறேன். வைஸ்ரவணன் ஆக்கிரமித்துள்ள திசைக்கு சூரியன் நகரும் வரை நான் இங்கு கிடக்கட்டும். பின்னர் நான் உயர்ந்த உலகங்களுக்கு புறப்படுவேன். பீஷ்மரின் தலை அம்புகள் மீது மீண்டும் விழுந்தது. அவர் கண்களை மூடினார். துரியோதனன் பிராமணர்களை அனுப்பி வைத்தான். அவர் சிறிது நேரம் அமைதியாக நின்று வீழ்ந்த வீரரை பார்த்தார். பின்னர் பெருமூச்சு விட்டு, அவனும் அவனுடைய சகோதரர்களும் கௌரவர்களுக்கு ஆதரவளித்த அனைத்து மன்னர்களும் பீஷ்மரை மூன்று முறை சுற்றி வந்தனர். அவர்கள் மெதுவாக தங்கள் முகாமை நோக்கி சென்றனர். தங்கள் முன் பாலைவனத்தை மட்டுமே பார்த்தனர். பாண்டவர்களும் தங்கள் முகாமுக்கு திரும்புவதற்கு முன் பீஷ்மருக்கு மரியாதை செலுத்தினர். அவர்கள் செல்லும் போது யுதிஷ்டிரன் கிருஷ்ணனிடம், ஓ ஜனார்தனா, உமது அருளால் ஒரு மனிதனுக்கு நிச்சயம் வெற்றி வருகிறது. மேலும் உமது கோபத்தால் தோல்வி அவனை ஆட்கொள்கிறது. நீரே எமக்கு ஒரே புகலிடம். உமது பக்தர்களுக்கு உமது பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறீர். ஓ மாதவா, உம்மை புகலிடமாக அடைந்த ஒருவனுக்கு எதுவுமே ஆச்சரியம் அல்ல என்று கூறினார். கிருஷ்ணன் பதிலளித்தார், இந்த வார்த்தைகள் ஓ பூவுலகின் ஆட்சியாளர்களில் முதன்மையானவரே, உமது உதடுகளிலிருந்து மட்டுமே வந்திருக்க முடியும். தாங்கள் விரைவில் வெற்றி பெறுவோம் என்று உறுதியாக உணர்ந்த பாண்டவர்கள் இரவு முழுவதும் ஓய்வெடுத்தனர். அதே சமயம் கௌரவர்கள் துயரத்தில் புரண்டு படுத்திருந்தனர்.